Laaiqa F M நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் நான் Rumaisa aliyar. இறைவனிடமிருந்து மிகப்பெரிய அத்தாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமெரிக்க வானியல் விஞ்ஞானியான எட்வின் ஹபிள் என்பவர் அண்டங்களானது ஒன்றையொன்று விலகிச் செல்கின்றது என்ற உண்மையை அவதான ஆதாரங்கள் மூலம் தெளிவாக எடுத்துரைத்தார். அதாவது பிரபஞ்சம் தொடர்ந்து விரிவடைந்து கொண்டு செல்கின்றது என்றார். இந்த விஞ்ஞான கருத்தானது இப்பொழுது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஞ்ஞான ரீதியாக மாறியுள்ளது. இப்போது பிரபஞ்சத்தின் தன்மையை பற்றி அல் குர்ஆன் என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம்.
والسماء بنيناها بأيد وإنا لموسعون.
மேலும் நாம் வானத்தை நம் சக்திகளை கொண்டு அமைத்தோம், நிச்சயமாக நாம் அதன் விரிவாற்றலுடையவராவோம். இங்கு பயன்படுத்தப்பட்ட அரபு சொல் மோசியோன். இதன் பொருள் விரிவடையச் செய்தலாகும். குர்ஆன் இந்த வார்த்தையை பயன்படுத்தி விரிவடையும் பிரபஞ்சத்தை விவரிக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். இந்த நூற்றாண்டின் சிறந்த விஞ்ஞானிகளில் ஒருவரும் ஆஸ்ட்ரோ பிசிசிஸ்டும் பிசிசிஸ்டுமான ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவரது புத்தகமான A Brief to Story in Time இல் கூறுகிறார், மனிதன் பிரபஞ்சம் விரிவடைகிறது என்பதை கண்டுபிடித்தது இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்புகளில் ஒன்றாகும் என்கின்றார். இங்கு வேடிக்கை என்னவெனில், மனிதன் தொலைக்காட்டியை கண்டுபிடிப்பதற்கு முன்பே அல் குர்ஆன் விரிவடையும் பிரபஞ்சம் பற்றி பேசுகின்றது. சுப்ஹானல்லாஹ். இன்னும் சிலர் கூறுவார்கள், குர்ஆனில் வானியல் விஞ்ஞானம் இருப்பதில் என்ன ஆச்சரியம் இருக்கின்றது? ஏனெனில் அரபிகள் வானியலில் கை தேர்ந்தவர்கள். அவர்கள் கூறுவது போல அரபிகள் வானியலில் தேர்ச்சி பெற்றவர்கள்தான். ஆனால் அவர்களின் இந்த வானியல் பற்றிய அறிவு அல் குர்ஆனுக்கு பின்னரே துலக்கம் பெற்றது என்பதை அவர்கள் உணர தவறிவிட்டார்கள். பதினாலாம் நூற்றாண்டுகளாக படிப்படியாக மனிதன் விஞ்ஞான வளர்ச்சியினால் பெற்ற அறிவுகளை இந்த அல் குர்ஆன் ஒரு சில வசனங்களில் சுட்டி காட்டுகின்றது என்றால், இந்த வேதமானது இந்த பிரபஞ்சத்தை படைத்து அதை அடக்கி ஆளும் இறைவனிடமே வந்திருக்கின்றது என்பதை தவிர வேறு இல்லை. நிராகரிக்கும் கூட்டத்தாரை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.